சோடியம் புரோமைட் அமோனியம் புரோமைடை கொண்ட 3 கிராம் திண்ம கலவையை நீரில் கரைத்து அதற்கு மிகையளவு சில்வர் நைட்ரேட் கரைசல் சேர்க்கப்பட்டது. தோற்றுவிக்கப்பட்ட வீழ்படிவின் திணிவு 5.64 கிராம் ஆகும். எனின் கலவையில் உள்ள அமோனியம் புரோமைடினதும் சோடியம் புரோமைடினதும் ஆரம்ப நிறைகளை கணிக்க. ஓகே, இதுதான் கேள்வி. பாருங்க, சோடியம் புரோமைடு அமோனியம் புரோமைடு இது இரண்டையும் கொண்ட ஒரு கலவையிட 3.0 கிராம் வேறாக்கப்பட்டு அதை நீர்ல கரைக்கிறாங்க. கரைச்சி வர கரைசலுக்கு அது அமோனியம் புரோமைடு சோடியம் புரோமைடு இரண்டும் கரைசல் நிலையில காணப்படத்தக்க அதுக்குள்ள மிக அளவு சில்வர் நைட்ரேட் கரைசலை சேர்க்கிறாங்க. சேர்த்தா ஒரு வீழ்படி உருவாகிறது அவதானிக்கப்பட்டது. வீழ்படிவை வடிச்சு உலர்ந்தெடுத்தா அதை உலர் நிறை 5.64 கிராம்னு சொல்றாங்க. ஆகவே அந்த கலவையில காணப்படுற சோடியம் புரோமைடு அமோனியம் புரோமைடு ஆகிய இரண்டினதும் திணிவுகளை தனித்தனியே கணிக்கணும். இதுதான் கேள்வி. ஓகே, மிக அளவு சில்வர் நைட்ரேட் கரைசலை இந்த கரைசலுக்குள்ள சேர்க்கும் போது அமோனியம் புரோமைடு அடுத்து சோடியம் புரோமைடு இரண்டுமே முழுவதாக சில்வர் புரோமைடாக மாற்றப்பட போகுது. மிக அளவு AgNO3 சேர்க்கப்பட்டனால AgNO3 சிறிதளவும் அந்த கரைசலுக்குள்ள எஞ்ச போகுது. அது விளைவு கரைசல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா கரைசல்ல காணப்பட்ட கூறுகள் sodium nitrate, ammonium nitrate, Ag nitrate, silver nitrate. அது இல்லாம வீழ்படிவு AgBr ஆக காணப்படும். இந்த வீழ்படிவோட மொத்த திணிவு 5.64 கிராம் சொல்றாங்க. இதுல வந்து நாங்க திணிவுகளை இப்ப தனித்தனியே கணிக்க போறோம். முதலாவது பார்ப்போம். தரப்பட்ட அந்த திண்ம கலவையிட மொத்த திணிவு 3 கிராமா இருந்தா அதுல காணப்பட்ட சோடியம் புரோமைடு திணிவை நாங்க எக்ஸ் கிராம்னு எடுப்போம். எக்ஸ் கிராமா இருந்தா அமோனியம் புரோமைடு திணிவு 3ல இருந்து எக்ஸை கழிச்சு வர திணிவா இக்க போகுது. ஏண்டா இரண்டும் சேர்ந்த திணிவு தான் எக்ஸ். ஆகவே சோடியம் புரோமைடு எக்ஸ்ன்னு சொல்லி எடுக்கிறேன், அமோனியம் புரோமைடை 3 மைனஸ் எக்ஸ்ன்னு சொல்லி எடுக்கிறேன். ஓகே, இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னா அமோனியம் புரோமைடு திணிவு மூல எண்ணிக்கை திணிவு தெரியும் 3 மைனஸ் எக்ஸ். அடுத்து அமோனியம் புரோமைடு மூலக்கூற்று திணிவு தெரியும் 98. ஆகவே தரப்பட்ட திணிவை அதுல மூலக்கூற்று திணிவால பிரிக்க வாரது தான் அந்த குறிப்பிட்ட கலவையில காணப்பட்ட அமோனியம் புரோமைட்டை மூல் பெருமானமா ஐக்க போகுது. ஆகவே இது அமோனியம் புரோமைட்டை மூல ஐக்கும். அந்த கலவையில காணப்பட்ட சோடியம் புரோமைட்டை மூளை கணிக்கிறதுக்காக சோடியம் புரோமைட்டை திணிவை நாங்கள் எக்ஸ் எடுத்துக்கிறோம். ஆகவே எக்ஸை பிரிக்கணும் சோடியம் புரோமைட்டை மூலக்கூற்று திணிவு அது 103 கிராமோல் -1. ஆகவே எக்ஸ் கிராம 103 கிராமோல் -1ஆல பிரிக்க எக்ஸின் கீழ் 103 மோல்னு சொல்லி வரப்போகுது. இது அந்த குறிப்பிட்ட கரைசல்ல காணப்பட்ட சோடியம் புரோமைட்டை மூல எண்ணிக்கை.
அடுத்து நாங்க பார்ப்போம், இந்த தாக்கத்தை எடுத்தீங்கன்னு சொன்னா சோடியம் புரோமைட் AgBr இது ரெண்டுக்கும் இடையிலான பீசமான விகிதம் 1க்கு 1. அதாவது இதுல ஒரு மூல் தாக்கம் புரிஞ்சா உருவாகிற AgBr மூல் ஒண்டாய்க்க போகுது. இப்ப இதை வச்சு நாங்க இந்த எக்ஸின் கீழ் 103 மூல் சோடியம் புரோமைட் தாக்கம் புரிஞ்சா உருவாகிற சில்வர் புரோமைட் எக்ஸின் கீழ் 103 ஆயிக்கும். அதாவது சில்வர் புரோமைடால மட்டும் உருவாகிற, சாரி, சோடியம் புரோமைடால மட்டும் உருவாகிற சில்வர் புரோமைட்ட மூல எண்ணிக்கை எக்ஸின் கீழ் 103 ஏன்னு சொன்னா 1க்கு 1 மூல் வீதத்துல தாக்கம் புரியும். அடுத்து அமோனியம் புரோமைடால உருவாகிற AgBr மூல எண்ணிக்கையை கணிக்கிறதுக்காக இதர மூல் தரவை பயன்படுத்துவோம். அமோனியம் புரோமைட்ட மூல எண்ணிக்கை 3 மைனஸ் எக்ஸின் கீழ் 98 நாங்கள் கண்டுபிடிச்சோம். இதிலிருந்து இந்த அளவு மூல் பங்கு பெற்றதா இருந்தா இதால உருவாகிற AgBr மூல எண்ணிக்கை 3 மைனஸ் எக்ஸின் கீழ் 98 ஆயிக்க போகுது. ஆகவே கரைசல்ல இந்த இரண்டும் தாக்கம் புரியறனால உருவாகிற மொத்த AgBr மூல எண்ணிக்கை எக்ஸின் கீழ் 103 பிளஸ் 3 மைனஸ் எக்ஸின் கீழ் 98ன்னு சொல்லி வரப்போகுது. இது மொத்த மூல். இந்த மூல் பெருமானத்தை நாங்க எடுத்துக்கிறோம் எக்ஸ் சார்புல. ஓகே, அடுத்தது இதே AgBrக்கு திருப்பி மூல் பெருமானத்தை எடுப்போம் தரப்பட்டிருக்கிற அந்த திணிவு தரவுகளை வச்சு. அவங்க சொல்றாங்க இந்த கரைசல்ல உருவாகிற மொத்த AgBr திணிவு 5.64 கிராம். ஆகவே இத AgBr மூலக்கூற்று திணிவாகிய 188 கிராம் மோல் மைனஸ் 1ஆல பிரிச்சிங்கன்னு சொன்னா வாரது அந்த கலவையில உருவாக்கப்பட்ட மொத்த AgBr மூளைக்கு போகுது 5.64 கீழ் 188. இதை நாங்க சமப்படுத்த போறோம். ஏற்கனவே எக்ஸ் சார்புல கண்ட மூல் பெருமானத்துக்கு இதை சமப்படுத்தி சுருக்கிறீங்கன்னு சொன்னா எக்ஸுக்கு பதிலாக 1.236 கிராம்னு சொல்லி வரும். ஆகவே 1.236 கிராம் தான் அந்த கரைசல காணப்பட்ட சோடியம் புரோமைடு. ஆகவே இந்த பெருமானத்தை 3ல இருந்து கழிச்சிங்கன்னு சொன்னா அந்த கரைசல காணப்பட்ட அமோனியம் புரோமைட்டை திணிவு பெருமானம் வரும். ஆகவே அமோனியம் புரோமைடு 1.764 கிராம் சொல்லி வரப்போகுது.